அன்னைக்கு பணங்கல்லையும் தென்னங்கல்லையும் குடிச்சிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கல்ல,
அத நியாயத்தை கட் பண்ண மாட்டானுங்க.
அட பஞ்சாயத்து ஒண்ணு இருக்குதுல்ல.
கோயில் நடத்தாம நாமளா திறக்க போக வேண்டியதுதான்.
அன்னைக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது என்ன செஞ்சீங்க? வாய் சுயம் மூடிட்டு பேசாம இருந்தீங்கல்ல.
ஓ, இப்படியே இருந்தா என்ன ஆகுறது? இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்ச வேணும்.
ஏண்டா, நான் ஊர் பிரச்சனை கவனிக்கிறதா உன் பிரச்சனை கவனிக்கிறதா? கையடா, ஊருக்குள்ள ஒரு பொதுக்கூட்டம் பஞ்சாயத்து நடக்க விட மாட்டேங்கிறானுங்க பாரு, ஒட்டிட்டு பாரதேசி நாய்ங்க.
எங்க நிலத்தையெல்லாம் கொடுத்து போட்டு சோத்துக்கே வழி இல்லாம இருக்கிறோமுங்க.
சும்மாடா, பெரிய தஞ்சாவூர்ல பண்ணையா ரேஞ்சுக்கு பேசுறான்.
டீ கடைக்காரர, நீங்க தாங்க இதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யணும். நீங்க தாங்க தீர விசாரிக்கணும்.
தீர விசாரி. யாரா இந்த காரியத்தை செஞ்சவன்? நீ ஓடு.
ஐயோ, நாத்தம் தாங்க முடியலடா, ஓடு. ஐயோ, விஷவாயு தாக்குற மாதிரி இருக்குடா.
எல்லாருக்கும் வணக்கம் அப்பா.
அன்றாயர் கவுண்டரு கோயில் நிலத்தை விட மாட்டேங்கிறாருன்னு இந்த ஊர் ஜனங்க பெட்டிஷன் கொடுத்திருக்காங்க. அதை நீங்க தான் விசாரிக்கணும்.
இங்க பாருங்க, இந்த ட்ரௌசர் கவுண்டரோட அப்பா ஊர்ல இருக்கிற ஏழைகளுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து கோவில் நிலத்தை எல்லாம் எழுதி வாங்கிட்டாரு. ஐயோ, நிக்க முடியலடா சாமி. அத அவரா பார்த்து ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்கறாரா, இல்ல விசாரிச்சு நீங்க வாங்கி கொடுக்கறீங்களா, இல்ல நாங்களே ஒரு கை பாத்துக்கிட்டுமா?
ஒரே பொறப்பா.
எவன்டா இந்த காரியத்தை செஞ்ச செத்த நாய தின்ன மாதிரி இருக்க முடியலைங்க ஐயா.
அட இறப்பா, ஏனப்பா உனக்கு தான் சொல்றேன். அவனுங்க அடகு வச்ச நிலத்துக்கு பணத்தை பைசல் பண்ணிட்டு திரும்ப கேக்குறானுங்க. பேசாம கொடுத்துட வேண்டியதானே. நம்ம குடும்பம் ஒன்னா இருக்கிறப்ப எங்க அண்ணன் சக்கரை கவுண்டர் எழுதி வாங்கினதாக்கும். நான் தான் எனக்கு வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டேன். அது மாதிரி நீ எழுதி கொடுத்துட வேண்டியதானே. வீணா ஏழைங்க பாழைங்க வயித்துல அடிக்காதப்பா.
இந்த பாருங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும், அன்னைக்கு சித்தப்பா எனக்கு ஒரு சேரி பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாரு. அதை நான் ஒத்துக்கிட்டேன். இன்னைக்கு என்னடான்னா என் நிலத்தை எல்லாம் புடுங்கிட்டு என்ன ஆண்டி ஆக்கணும்னு நினைக்கிறாரு. அவரு சொல்லித்தான் நீங்க எல்லாரும் கூடியிருக்கீங்கன்னு தெரியும். ஆனா நான் இங்க வந்தது உங்க பஞ்சாயத்து முடிவை கேட்கறதுக்கு இல்ல.
பின்ன உங்ககிட்ட இருக்கிற நிறைய ஜனங்கிட்ட காட்ட வந்தியா? யாரா இந்த காரியத்தை செஞ்சது? நிக்க முடியலடா. இந்த பாருப்பா, சட்டம் எங்களுக்கு தெரியும். என்னத்தடா தின்னீங்க?
இந்த பஞ்சாயத்துக்கு நான் கட்டுப்பட மாட்டேன். என்ன ஆனாலும் சரி, நாளைக்கு நான் ஏறு கட்டுவேன்.
இது ஒண்ணும் சரிப்பட்டு வராது போல் இருக்கு. நாளைக்கு சர்வேயரை வர சொல்லுங்க, மற்ற விஷயத்தெல்லாம் பேசிக்குவோம்.
சினிமாவுக்கு போலாமா?
அட அசிங்கம் முடிச்சாங்க, போங்கடா போங்கடா அந்த பக்கம். இந்த காரியத்தை எவன்டா செஞ்ச? ஆட தரித்திரம் புடிச்சவன, உன் குழந்தைதான் இதை செஞ்சதா? நாத்தம் தாங்க முடியலையேடா. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தீங்களா இல்ல நாய்ப்பால் கொடுத்தீங்களா? ஏண்டா இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷியாடா பஞ்சாயத்து தூக்கிட்டு வந்திருக்கீங்க. ஏண்டா டேய் பாரதேசி நாய, இத பெட்ரோல் ஊத்தி கழுவுனாலும் போகாதடா. இந்தா இந்த சட்டைய நீ ஏன் வச்சுக்க, பஞ்சாயத்து நாரி போச்சு.
அழாதம்மா, போறவங்க திரும்பியா வர போறாங்க, தைரியமா இருமா.
ஏப்பா, சாவு வீட்டுல கூட உன் புத்தி உன்னை விட்டு போகலையா? கட்டின புருஷன் குத்துக்கல்லாட்டு இருக்கான், அவனுக்கு நீ சமாதானம் சொல்லாம அவன் குழந்தையாளுக்கு சொல்றியா? ஏன்டா டேய்?
சும்மா இருங்கண்ணே, நீங்க வேற நேரங்க.
அக்கா, அக்கா, போயிட்டியாக்கா, போயிட்டியாக்கா, அக்கா, அக்கா, ஒரு வார்த்தை கூட சொல்லலையேக்கா. அக்கா, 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 ஐயா, ஐயா,
தம்பி,
ஐயா, பாருங்க ஐயா.
பாசம்
ஆமாண்ணே, எங்க அக்கா போக வேண்டிய வயசாது.
சாகிறதுக்கெல்லாம் ஒரு வயசு இல்லை, எந்த வயசுல வேணாலும் சாகலாம்.
அக்கா என்ன விட்டு போயிட்டியாக்கா.
ஏன் நீங்க கூட சேர்ந்து போறதானே, நாங்க வேண்டாம்னா சொன்னோம்? தம்பி, கட்டின புருஷன் குத்துக்கல்லாட்டு இருக்கான், நீ என்ன கதறி கதறி அழுகிற?
அந்த ஆளு கட்டின புருஷன் மட்டும்தான், நான் எங்க அக்காவுக்கு தூரத்து சொந்தம்.
தூரத்து சொந்தம்னா மெட்ராஸ் இருந்து சேலம் வரைக்கும் இருக்குமா? இருக்கட்டும் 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 தம்பி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த பாக்கெட்ல வச்சிருக்கிற கொலுசு எடுக்கிறியா? ஏறா ஏறா ஏறா. பாருங்க ஐயா, கல்யாண வீட்டுல திருடினா மன்னிச்சுட்டோம், கோவில்ல செருப்ப திருடினா மன்னிச்சுட்டோம். கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம செத்த பணத்தை கால் இருந்த கொலுசு அத்து இது திங்குது. இது வாயை சும்மா விடலாமா? டேய், அந்த பணத்தை தூக்கி கீழே போட்டு இவனை தூக்கி அதுல வைங்கடா.
விடுங்க.
விடாம இந்த நாயை நம்ம சாவு வீட்டு கூப்பிட்டோமா? இந்தாங்கடா கொலுசு.
ஐயா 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 ஐயா,
பாருங்க,
என் பொண்டாட்டி என்ன விட்டுட்டு போயிட்டாயா.
காமாட்சி, நீ ரொம்ப உத்தமிம்மா. உன்ன மாதிரி சில பேர் இருக்கிறதுனாலதான் இந்த ஊர்ல மழையே பெய்யுது. தாயி, புருஷன் வாங்கின கடனையும் கொடுக்கல, பின்ன எப்படி தாயி கடன் வசூலாகிறது? தாயி, சுடுகாட்டுக்கு போறதுக்குள்ள எப்படியாவது என் கடனை கொடுத்துரு தாயி.
தம்பி, பெரிய மனுஷன் பண்ணுங்க, உங்களுக்கு பயந்ததை செத்து போயிட்டா.
லவுடா, கடன் வாங்குறப்ப மட்டும் நொட்டுவீங்க, திருப்பி கொண்டானா வலிக்குதா? ஆவூரா போக தேவூரா தண்டம் கொடுத்தாலாம் பிச்சு போடுவேன் பிச்சு.
ஐயா, உங்க பணத்தை எப்படியும் திருப்பி கொடுத்துறேன் ஐயா.
எனக்கு சேர வேண்டிய பாக்கி வராம நாலு நாளைக்கு நாலு நாளும் பரவாயில்ல, இந்த பணத்தை யாரும் எடுக்க கூடாது.
நாறுனதுக்கு அப்புறம் நீ எடுத்துக்கிறியா?
அண்ணே,
ரோஷம் இருந்தா ஊர்ல வசூல் பண்ணி கொடுங்க. அது இந்த ஊர்ல மத்த பசங்களுக்கு ஒரு பாடமா அமையட்டும்.
ராசையா,
ஏய், எவ்வளோடா வாங்கின?
ஐயாயிரம் ரூபாய்ங்க.
கடனை வசூல் பண்ண இதுவாயா நேரம்? ஈவு இறக்கமில்ல ஜென்மம். ஆறாயிரம் ரூபாய் போதும், எடுத்துட்டு போ.
இப்ப தூக்கலாம்.
இனிமே நாங்க எப்ப வேணாலும் தூக்குவோம். மூடிட்டு கிளம்பு.
டேய், தூக்குங்கடா.
புடிங்கடா.
கொண்டைய குதிரை கொண்டைய
கொண்டைய கொண்டைய பாத்தியா, குதிரை கொண்டைய பாத்தியா?
ஏ பார்த்தமே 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 பார்த்தமே.
பாத்தியா
டேய், என்னடா இது?
கொலகொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, கொலகொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா.
நிறுத்துங்கடா. இவ்வளவு எதுக்குடா இங்க கூட்டு வந்தீங்க?
எல்லாம் உனக்கு தப்பா போட்டு தாக்கிய.
ஏய், தண்ணி அந்த பக்கம் திருப்பி விடுறா.
டேய், பெரிய விட்டுறா.
என்றா ஆறுமுகம், ஒன்ற பொண்டாட்டி உங்ககிட்ட இப்ப சந்தோஷமா இருக்காள்ல?
ஐயா, அவ சந்தோஷமா இல்லைங்க. அதுக்கு தான் ஒரு பஞ்சாயத்து வைக்க சொல்லி உங்க பின்னாடியே சுத்தினா நீங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க.
உள்ள போய் ஒளிஞ்சுக்க.
யோ அங்க பாரியா,
எங்க பாக்கணும்?
இந்த கண்ணை வச்சு நீ பாத்துட்டானு வந்து தொலை.
என்ற பையனை பத்தி ஊர்ல இருக்கிற பயலுக அப்படி இப்படி பேசிட்டானுங்கல்ல, அதனாலதான் விவசாயத்தை எல்லாம் அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டாக்கும்.
அவனு கிடக்குறானுங்க நாய் பசங்க. நல்லதுங்க என்ன
இப்ப ரொம்ப பொறுப்பா இருக்கிறான்.
இப்ப பாத்துற பொறுப்ப நல்ல பொறுப்பா இருக்கான்.
எந்த விஷயத்தையும் முத்த விடக்கூடாது பாரு.
ஆமா, முத்துனா ஒரே அடியா முத்தி போயிரு. அதை நம்ம விடாம அமைக்கிறணும்.
ஏய்யா கணக்கு, தண்ணி அங்க பாயுது, இங்க என்ன பண்றாக்கும்?
ஐயா
இங்க மோட்டருக்கு சுவிட்ச் போட வந்திருக்கான். எப்பா ஒரு இளநீ ஒண்ணு ஏறி புடுங்க.
ஏறத்துக்கு ஆள் இல்லைங்க.
இறங்குறதுக்காவது ஆள் இருக்கா? அப்படி இறங்கி போய் ஒரு கரும்பு அடிச்சிட்டு வா.
என்ன திங்கிற பக்கம் இல்லைங்கண்ணா.
எதுதான் திங்கிறதுக்கு பக்குவமா வந்திருக்கு. ஏ கணக்கு, நீ என்ன சாப்பிடுற?
அப்போ ஏதாவது சொல்லுங்க, சாப்பிடுறேன்.
கொஞ்சம் பருத்தி கொட்டை புண்ணாக்கி கொண்டு வந்து வை. இவ ஒரு கஸ்மானம் புடிச்சுவன். யோ கணக்கு, போர் அடிக்குது, கொஞ்சம் பொடி போடலாமா?
அப்போ எனக்கு பழக்கம் இல்ல அப்போ.
உனக்கு எதுவுமே பழக்கம் இருக்காதியா, எல்லாம் சொல்லி கொடுக்கணும். இப்ப பார். கவுண்டர், நீங்க தும்முனீங்களா?
இல்லையேப்பா.
ஏய்யா நீ தும்முனியா?
இல்ல அப்போ.
தம்பி நீங்க தும்முனீங்களா? இன்னும் வருது பார். அடடடடடடடா. கவுண்டர, இப்பதானே சொன்னீங்க எல்லா பொறுப்பையும் என் பையன் கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு. உங்க குடும்ப பொறுப்பு பூரா பம்பு செட்டுக்குள்ள வச்சிருக்கான்.
எல்லாத்தையும் தூக்கி எறிடா.
ஐயோ,
ஒரு மண்பானை கூட இருக்க கூடாது.
கொஞ்சம் தயவு பண்ணுங்க, தயவு செஞ்சு.
ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில கவுண்டர் வீட்டையே கடிக்க ஆரம்பிச்சிட்டியா? கரகாட்டம் ஆடுறதோட நிறுத்திக்கடி. எங்க கவுண்டர் பையன் மனசுல எல்லாம் ஆடாத, வெட்டி புடுவ வெட்டி.
இங்க பாரு பாரு, இந்த அநியாயத்தை பாரு.
என்ன டேய், இந்த ஊர்ல கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன வேணாலும் பண்ணீங்களாடா? என்னடா பண்ண அந்த பொண்ணு?
கூத்தாடுறவன் நினைச்சு ஊருக்குள்ள கொண்டாந்து வச்ச அவன் ஊர்ல இருக்கிறவனுக்கெல்லாம் கூத்தாள் ஆயிட்டான். ராசியா, இதுல நீ தலையிடாத.
டேய், நாங்க தலையிடாம செத்து போன ஒப்பனா வந்து தலையிடுவான். ஏண்டா தார்ல மூஞ்சி கழுவுன நாய, அந்து போன நாய, இவனோட அருமை பத்தி உனக்கு தெரியுமாடா? எங்களுக்கு தெரியுமாடா. ஓடி போடா.
சே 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 சே, ஊரே கெட்டு போச்சுனே.
கெட்டு போச்சுன்னா ரொம்ப கெட்டு போய். டேய் லுங்கிய வர்றான். ஐயா பாருங்க ஐயா, ஜனங்களே நல்லா பாருங்க. வேகற வீட்டுல புடுங்குற வரைக்கும் ஆதாயம்னு அவளே வீடு காலி பண்ண துக்கத்தில் நிக்கிறா. பறந்து வந்த தட்டை எடுத்து அடி வயித்துல அமுக்கிட்டாயா.
என்னமோ தட்டுக்கு பெருசா பேசுறீங்களே.
இவன் என்னப்பா பாஸ் பார்வேடா இருக்கான், தமிழர் தேடிட்டு ஓடுறான்பா.
அவன் எதுக்குடா இந்த ஊரை காலி பண்ண? அவன் என்ன உங்க வீட்டு கதவை தட்டினாலா இல்ல கையை பிடிச்சி இழுத்தாளா? கரகாட்டக்காரனா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? அவன் இந்த ஊர்ல தான்டா இருப்பான். உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிங்க, போங்கடா.
இந்த வீட்டுல ஒரு ஆம்பளை துணை இருந்தா அப்படி நடக்குமா?
ராசையா, இவன் இந்த ஊர்ல தங்கணும்னா இவனுக்கு ஒரு ஆம்பளை துணை தேவை.
ஆஹா. டேய், எல்லாரும் நல்லா கேட்டுங்க.
காது கேட்காதவங்க செவிட்டு மிஷின் வச்சு கேட்டுங்க.
இந்த ஊர்ல இவ தங்கறதுக்கு ஒரு ஆம்பளை துணை வேணும்னா அந்த ஆம்பளை நான் தான்டா.
இவளை நாங்க வச்சுக்கிறோம், அட இந்த நாய்களுக்கு பிரிச்சு பிரிச்சு சொல்லணுமா?
தங்க வச்சுக்கிறோம்.
ரெண்டும் ஒண்ணுதான். அட போங்கடா.
உனக்கு தான் கண்ணு தெரியாத, ஏன் நிக்கிற? போடா.
ஓ, இங்கதான் தூங்குறாரா? அண்ணே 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 அண்ணே, எந்திரிங்கண்ணே, ராத்திரில தூங்கிட்டு.
நீயாடா நடு ராத்திரியில ஊரே தூங்கிட்டு இருக்கு, நீ எதுக்குடா இங்க வந்த?
என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கண்ணே.
ஏன்டா சந்தேகத்தை தீர்க்க நான் என்ன நக்கீரனா? ஊருக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட எல்லாம் நீ தீர்த்து கூடாதா?
ஊருக்குள்ள எல்லாரும் முட்டா பயிலா இருக்காங்கண்ணே, நீ தானே புத்திசாலி.
சரி கேட்டு தொலைடா.
அண்ணே, மாம்பழத்துக்கு கொட்டை இருக்கு, பலாப்பழத்துக்கு கொட்டை இருக்கு, வேப்பம்பழத்துக்கு கொட்டை இருக்கு, புளியம்பழத்துக்கு கொட்டை இருக்கு, இந்த ஞான பழத்துக்கு கொட்டை இருக்கா இல்லையாண்ணே? அண்ணே சொல்லுங்கண்ணே. அண்ணே
உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண? நடு ராத்திரியில எழுப்பி ஞான பழத்துக்கு கொட்டை இருக்கான்னு கேக்குறியே, என்ன பார்த்தா இந்த மாதிரி கேள்விதான் கேட்கணும்னு உனக்கு தோணுமா? டேய், அத கையில வாங்கின புள்ளையா இருக்கே, அந்த பழத்துல கொட்டை இருக்கா இல்லையான்னு சந்தேகம் இல்ல உனக்கு ஏண்டா வந்தது? ஞான பழத்துல கொட்டை இருந்தா என்ன இல்லன்னா என்ன, வாங்கி சப்பிட்டு போக வேண்டியதானே. உட்கார்ந்து நான் எந்திரிச்சு போ.